Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது திருப்புகழ். ஸ்தலம் திருவிடைக்கழி. குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் மென்மேலும் வளரவும் புகழ்பெற்று வரவும் நாம் இந்த பாடலை பாடினால் முருகனின் அருளால் நமக்கு நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பகரும் தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும் பழைய முத்தியிற் பதமும் நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் புத்தியூற்றரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் தகரில் அற்றகை தலம் மிடப்பினை சரவணத்தினிற் பயில்வோனே தனிவனத்தினிற் புனமரத்தியை தழுவு பொற்புய திருமார்பாம் சிகர வெற்பினை பகிரும் இத்தக திரளையிற் சுடர் குமரேசா செழுமலர் பொழிற்குரவ முற்ற பொற் திருவிடை கழி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இங்கு முருகப்பெருமான் குரா மரத்தடியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இந்த ஸ்தலமானது திருக்கடையூருக்கு மிக அருகில் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருக்கடையூர் செல்லும் பக்தர்கள் தவறாமல் இங்கு சென்று முருகனை தரிசித்து அருள் பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.